அப்ப அவர் ஒரு ஆலோசனை சொல்லுகிறார் தீமோத்தேயுக்கு, அப்பா நீ விசுவாசமா இரு, நல் மனசாட்சியும் இரு. அல்லேலூயா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர் விசுவாசமா இருப்பாங்க, நல்ல மனசாட்சி இருக்காது. நல்ல மனசாட்சியோட நல் மனசாட்சியோட நடக்க மாட்டாங்க. சிலருக்கு நல்ல மனசாட்சி இருக்கும், கர்த்தரை விசுவாசிக்க மாட்டாங்க. அல்லேலூயா. ரெண்டுமே பிரச்சனை. ரெண்டும் நமக்கு இருக்கணும். விசுவாசமும் இருக்கணும், நல் மனசாட்சியும் நமக்கு இருக்கணும். அதே வசனத்துல 19வது வசனம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல, இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். என்ன சொல்றாரு? விசுவாச கப்பல், விசுவாசம் என்கிற